அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. இந்த உலகில் நல்லதை விரும்புகின்றவன் சற்று கெட்டதையும் சந்தித்தே தீருதல் வேண்டும். இந்த உலகில் நன்மையை விரும்புகின்றவன் சற்று தீமையையும் சந்தித்தே ஆக வேண்டும். இந்த உலகில் உண்மையை விரும்புகின்றவன் சற்று பொய்யையும் ஆதரித்தே தீருதல் வேண்டும். இதுதான் வாழ்க்கை. இது தெரியாதவனுடைய வாழ்க்கை நீர்மேல் எழுதிய எழுத்திற்கு நேர், காற்றில் எழுதிய கவிதைக்கு சமம். இப்படித்தான் ஒரு ஊரில் ஒரு சாமியார் என்கின்ற குரு இருந்தார். அந்த சாமியாரிடம் சில மாணவர்கள் கல்வி பயின்று வந்தார்கள். அவர்கள் கல்வி பயின்று முடித்த பிறகு ஞானம் பெற்றுவிட்டதாக அந்த சாமியாரிடமிருந்து சான்றிதழை பெற்று சென்றார்கள். கடைசியாக ஒரு மாணவன் சாமியாரிடம் சான்றிதழ் பெறுவதற்காக வந்தான். அதற்கு அவர் சொன்னார், நீ வீட்டிற்கு போ, நான் அழைக்கும் போது நீ வா என்று சொல்லிவிட்டார். அந்த மாணவனும் வீட்டிற்கு சென்று விட்டான். அவன் காத்திருந்தான், காத்திருந்தான், சாமியார் அழைக்கவே இல்லை. தானாக சாமியாரை வந்து சந்தித்தான். சந்தித்து, சாமி, நீங்கள் ஏன் என்னை அழைக்கவில்லை? உங்களுக்காக நான் காத்திருந்தேன். எனக்கு நான் ஞானம் பெற்றதாக சான்றிதழை கொடுத்து அனுப்பிவிட்டீர்களானால் நான் உங்களிடமிருந்து தப்பித்து சென்று விடுவேன் என்று சற்று கடுமையாக பேசினான். அதற்கு, இந்த உலகில் நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது, நீ நாளைக்கு வா என்று அனுப்பினார். அவன் மறுநாள் வந்தான். நீ நாளைக்கு வா என்று அனுப்பினார். அவன் மறுநாள் வந்தான். நீ நாளைக்கு வா என்றார். உடனே அவனுக்கு கோபம் வந்தது. சாமி, நான் எத்தனை முறை அலைவது? இன்றாவது என்னைக்கு நான் ஞானம் பெற்றதாக சான்றிதழை கொடுத்து அனுப்புங்கள் என்று கோபப்பட்டான். அதற்கு சாமியார் சொன்னார், இந்த உலகில் நல்லது எது கெட்டது எது என்று நீயே முடிவு செய். ஒரு தட்டில் எனக்கு நல்லது ஒன்றையும் கெட்டது ஒன்றையும் நீ இன்றே எடுத்துட்டு வா. இன்றே எடுத்து வந்த பிறகு நீ ஞானம் பெற்றதாக உனக்கு சான்றிதழ் தந்து விடுகிறேன், போ என்று அனுப்பினார். அவன் நினைத்தான், சாமியார் சொல்லிவிட்ட பிறகு நாம் அதை செய்தே தீர வேண்டும் என்று முடிவு செய்தான். ஒரு அழகிய தட்டை எடுத்தான். இந்த உலகில் நல்லது என்றால் ஆப்பிள் பழம், அதுதான் சாமியாருக்கு பிடிக்கும் என்று முடிவு செய்தான். ஒரு ஆப்பிளை எடுத்து தட்டில் வைத்தான். இந்த உலகில் மிக கெட்டது எது என்றால் அதுதான் மனிதனின் மலம் என்று முடிவு செய்தான். அந்த மலத்தை அங்கே இங்கேயும் அலைந்து கீழே இருந்த மலத்தை பார்த்து விட்டான். உடனே அதை எடுத்து தட்டில் வைப்பதற்காக எண்ணி அந்த கீழே கிடந்த மலத்தை தொட்டான். அந்த மலம் சொன்னது, நீ என்னை தொடாதே தொடாதே என்று கத்தியது. அதற்கு அந்த மாணவன் சொன்னான், ஏன் என்னை தொடக்கூடாது? ஏன் உன்னை தொட்டால் என்ன என்று மாணவன் கேட்டான் அந்த மலத்தை பார்த்து. அந்த மலம் சொன்னது, மனிதன் தொடுவதற்கு முன் நான் பழத்தோட்டங்களிலும் பழக்கடைகளிலும் ஆரஞ்சாகவும் ஆப்பிளாகவும் திராட்சையாகவும் கொய்யாவாகவும் தொங்கிக் கொண்டிருந்தேன். ஒரு மனிதன் என்னை தொட்டான். மனிதன் தொட்ட பிறகுதான் நான் இந்த நிலைக்கு ஆளானேன். இந்த நிலைக்கு ஆளான பிறகும் என்னை நீ தொடுகிறாயே, நீ தொட்டால் இந்த நிலையை விட இன்னும் எந்த நிலைக்கு நான் மோசமான நிலையை அடைவேனோ? மனிதன் தொட்டால் மோசமான நிலையை அடையக்கூடும். ஆகவே இந்த நிலையில் இருக்கின்ற என்னை நீ தொட்டால் இப்போது இருக்கின்ற நிலையை விட இன்னும் நான் மோசமான நிலையை அடையக்கூடும். என்னை தொடாதே, என்னை நீ தொடாதே என்று மலம் சொன்னதாம். இது எப்படிப்பட்ட கருத்துடைய கதை? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.